இந்த கதவுகள் திறக்காதா என்று தான் அத்தனை தலைவர்களும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். தைலாபுரத்தாரின் தரிசனத்திற்காக தமிழ்நாட்டில் தவம் இருக்காத தலைவர்களே இல்லை.
நாம இப்ப தைலாபுரத்துல இருக்கிறோம். தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தை திருத்தி எழுத போகின்ற இடம் இந்த தைலாபுரத்து வாசல். பல தலைவர்களுக்கு விடிவு கொடுத்திருக்கு, வாழ்வு கொடுத்திருக்கு, பல அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கும் தமிழ்நாட்டு அரசியலுடைய ஆண்ட கட்சிகளும் ஆளுங்கட்சிகளும் இந்த வாசல் நமக்கு வழிவிடாதா, இந்த வாசல் திறந்து மருத்துவர் ஐயா அவருடைய தரிசனம் கிடைச்சிடாதா, அவருடைய ஓரக்கண் பார்வை கிடைச்சிடாதான்ற பார்வையில தான் இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தலே காத்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்த பல இடங்களை நம்ம பசுமை நிறைந்த இடமா மருத்துவர் ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. சுத்தி பார்த்தா தெரியும், இதுல இல்லாத இடங்களோ, இதுல இல்லாத மரங்களோ, இதுல இல்லாத செடி கொடிகளோ, இதுல வந்து இளைப்பாறாத பறவைகளோ கூட இல்லைன்ற ரீதியிலாக இந்த பசுமை நிறைந்த பூமியா மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த மண்ணிலிருந்து பல புரட்சிய மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி மூலமா ஏற்படுத்தியிருக்கிறார். பல நூறு போராட்டங்களை நடத்தி பல கோடி மக்களுக்கான சமூக நீதியை வென்று கொடுத்த இடம் இந்த இடம். ஒரு கூத்து கலைஞராகவோ இல்ல திரைப்பிரபலமாகவோ இல்ல அரசியல் வாரிசாகவோ இல்லாம சுயம்புவாக ஒரு பெரும் தலைவர் இந்த தமிழ்நாட்டுல அவதரிச்ச இன்றும் நமக்கு வழிகாட்டியாக இருந்து கொண்டு தைலாபுரத்தில் அமர்ந்து கொண்டு டெல்லியவே குலுங்க செய்யக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். இந்த இடத்தினுடைய அப்படியே நீங்க சுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், மருத்துவர் ஐயா அவர்கள் வாழ்கின்ற மிக எளிமையான வீடு. இந்த வீட்டுல பல முன்னெடுப்புகளை தொடங்கி இருக்கிறாங்க. பல போராட்டங்களை இதுல இருந்து தொடங்கி இன்னைக்கு பல மாற்றங்களை தமிழ்நாட்டுல விதைச்சிருக்கிறாங்க. சமச்சீர் கல்விக்கான போராட்டங்களை இங்கிருந்து தொடங்கித்தான் இன்னைக்கு சமச்சீர் கல்வியை நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க. தினம் தினம் மக்களை பற்றிய சிந்தனைகளை, மக்களுக்கான அறிக்கைகளை இங்கிருந்து தான் வெளிவருது. இந்த அறிக்கைகள் தான் நாளைக்கு அரசாணையாகவும் வந்துகிட்டு இருக்கு. ஓராண்டு இல்லை, ஈராண்டு இல்லை, அரை நூற்றாண்டாக தமிழக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான் மருத்துவராக இருக்கிறோம், நம்ம பழப்போடிடும், நம்ம புள்ளியோட பழப்போடிடணும்லாம் இல்லாமல் இந்த வஞ்சிக்கப்பட்ட தமிழ்நாட்டுடைய ஆக பெரும்பான்மை சமுதாயங்களுக்கான ஒரு நீதியை பெற்றுத் தருவதற்காக எல்லா இடத்தையும் வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடிய எல்லா வாழ்க்கையும் ஓரம் கட்டி வச்சுட்டு அர்ப்பணிப்போட இந்த இடத்துல இருந்து தான் சைக்கிள் மிதிச்சு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்கள்லையும் கால் தடத்தை பதிச்சு பல்லா கோடி பேரை ஒன்றிணைச்சு பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை கட்டி அமைச்ச இடம் இந்த தைலாபுரம். பலரும் இந்த தைலாபுரம் கோயில்னு குறிப்பிடுறதை நீங்க பார்த்திருக்க முடியும். அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை.
கடவுள்கிட்ட போய் நம்ம என்ன வேண்டுவோம்? நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வம்சம் நல்லா இருக்கணும்ன்ட்டு வேண்டுவோம். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த வேண்டுதலும் இல்லாமலேயே நமக்கு மட்டுமல்ல நம்முடைய வம்சத்திற்கும் நம்முடைய பிள்ளைகளுக்குமான உரிமையை பெற்றுக் கொடுத்த இடம் இந்த தைலாபுரம் தான். சரி, ஒரு சாதிக்கான இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தாரா? இல்லையே, 108 சாதிகளுக்கான இடஒதுக்கீடு. அது மட்டும் தானே, 6 இடஒதுக்கீடை வென்று கொடுத்து அடித்தட்டு மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக அடித்தளம் இட்ட இடம் இந்த தைலாபுரம். இந்த இடத்துல இருந்தா தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை செஞ்சு காமிச்சார். தலித் சமுதாயத்திலிருந்து முதல் முதல்ல ஒரு மத்திய அமைச்சரை உருவாக்கின இடம் இந்த இடம் தான். அதன் பின்பாகத்தான் திமுகவே 99ல ஆராசாவை மத்திய அமைச்சராக்குறாங்க. 98ல இந்த இடத்துல விதைச்சதுதான் அந்த புரட்சி. தலித் மாதிரி முதல் முறையாக மத்திய அமைச்சராக இருக்கிறார். இந்த இடத்துல இருந்து 51 சட்டமன்ற உறுப்பினர்கள் இதே இடத்துல இருந்து தான் மருத்துவர் ஐயா அவர்கள் 51 சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த வஞ்சிக்கப்பட்ட பேரினத்திலிருந்து இந்த தமிழ் பெருங்குடியிலிருந்து உருவாக்குறாங்க. 16க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எத்தனையோ மத்திய அமைச்சர்கள், பல்லாயிரக்கணக்கான உள்ளாட்சி பிரதிநிதிகள் இன்னைக்கு மக்களுக்கு செயலாற்றிட்டு இருக்கிறாங்கன்னா அதற்கு இந்த இடம்தான் அடித்தளம். ஓடி ஓடி இந்த மக்களுக்காக ஓடி ஓடி ஓடிய பாதங்கள், இன்றும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய பாதங்கள் இந்த இடங்கள்ல தான் சுத்தி துளாவிட்டு இருக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கும் 85 வயதுகளை தொட்டாலும் 18 வயது இளைஞனால் கூட முடியாத அளவிற்கான ஓட்டத்தை ஓடி இந்த மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறார், அரும்பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறார். தமிழக அரசியலில் தைலாபுரம் ஒரு தவிர்க்க முடியாத இடம். நன்றி.